போடு என்ன போடணும்? குச்சி கட்டுக்கு எப்படி
அப்படி அப்படியே இறங்கு பாப்பா.
அவங்க என்ன எப்படி அதை சேர்ந்துட்டாங்க.
கட்டை கட்டை அவுத்துட்டு
வேஸ்ட்டாக போகுது.
செம்ம பெருசாகுது.
இந்த மாதிரியாம்மா சட்னி
ஊத்தாப்பம் மாதிரி இருக்குது.
ரெண்டு வைய
ரெண்டு இட்லி வைய.
காண்டி வேலைங்க நம்ம
பொறுமை பொறுமை வைங்க, சாப்பாடு பொறுமை வைங்க.
நான் தண்ணி வேணாம் தானே.
தண்ணி காட்டி எப்படி எடுக்கிறது?
சின்ன கரண்டி இல்லை அதெல்லாம்.
ஏன் அந்த
பூரியா? முதல்ல இட்லி சாப்பிடு. ஒரு பூரி வச்சா கொஞ்சம் கொஞ்சம் வைக்கணும். சீக்கிரமா.
இல்லை தொட்டுக்க.
கையில் வச்சிருந்தாரு.
வா, சாம்பார் கொஞ்சம் கொடுமா. ஆ
இல்லை கொஞ்சம் ஊற்றுங்க.
சாம்பார் தான் பார்த்தா
இந்த இங்கே விற்கிற எடுத்துங்க.
ஒன்றும் இல்லை, மேலே கொஞ்சம் ஊற்றி போட்டிங்கன்னா சாம்பார்.
சட்னி போட்டீங்கன்னா சாம்பார் கொடுங்க. இங்கே கொடுங்க.
ம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அம்மா, எப்படிமா இருக்கு இந்த வீடு?
செம சூப்பரா இருக்குதுங்க.
சூப்பரா
இது வரைக்கும் வந்து
சூப்பரா இருக்குதுங்க. இந்த மாதிரி யாரும் பார்த்தது கிடையாது.
இந்த வீராமனத்துல இது வரைக்கும் இந்த மாதிரி மாடெல்லாம் கட்டுறது நாங்க பார்க்கவே இல்லை.
நாங்க வந்து பாண்டிச்சேரியில பார்த்துருக்கோம். வீராம்பட்டினத்துல இவ்வளவு அழகான வீடு
இதை பார்த்து
சூப்பர் சூப்பர்.
பார்த்தது இல்லை.
அநேக பேர் உங்களை கூப்பிடணும்.
அவரு கற்றுக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நல்லா பக்காவா கட்டிருக்கு.
அப்படியா?
ஆமா,
ஆமாங்க, நல்லா
நல்லா இருக்கா? இந்த மாதிரி இந்த ஏரியால
நல்லா
சூப்பர்.
இல்லையா?
இங்க கிடையவே கிடையாது.
இல்லையே இல்லையே, பார்த்தது கிடையாது.
எப்படி இருக்கு நீங்க இந்த வீடை
இந்த மாதிரி
சூப்பரா இருக்கு.
பார்த்தது?
செம டிசைன்லாம் செம சூப்பரா இருக்குது.
பார்த்தது எல்லா வீட்டோட ரொம்ப பக்காதான் இருக்குது.
சூப்பரா மாடல் எல்லாம் சூப்பரா இருக்கு. எந்த குறையும் கிடையாது.
மாடெல்லாம் பார்த்து பார்த்து கட்டிக்கிறாங்க.
நல்லா இருக்கு.
பெட்ரூமு, கிச்சனு எல்லா இடமும்
செம்ம சூப்பர். எல்லாத்துக்கும் ரொம்ப
எல்லாம்
செம
டேலண்டா இருக்குது.
நல்லா இருக்கு. சமையல் கட்டிக்கணும்.
சூப்பரா இருக்குது.
ஆமாங்க, சூப்பரா கட்டி யாரும் அவங்கள குறை சொல்றது கிடையாது.
இந்த வீராமன் பகுதியில்
அப்படியா?
இது பார்த்த உடனே அடுத்தவங்க கூப்பிடணும், அந்த
உங்களுக்கு மறுபடியும் கூப்பிட்டு இந்த வீட்டை காட்டணும்.
அப்படியா?
அளவுக்கு சூப்பர். இந்த மாதிரி மாடல் எங்கேயுமே நாங்கள் பார்க்கல.
கிடையாது.
எனக்கு 65 வயசு ஆகுது, எங்கேயுமே நான் பார்க்கல, பார்த்ததே இல்லை.
எங்கேயும் பார்த்தது இல்ல. இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கா?
லேசாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா,
இப்ப ஒருத்தவங்க வந்து யாராவது வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இவரை வந்து சொல்லலாம்.
இந்த
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்லலாம்.
இன்ஜினியரோட நம்பர் நாங்க
நம்பர்லாம் நாங்கள் ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கோம்.
கண்டிப்பா கட்டி கொடுப்பாங்க.
நம்பரை வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டோம்.
பரவாயில்லையா.
எங்க தம்பி இங்க நல்லபடியா வீடு கட்டியிருக்கு. வீடு கட்டினவரு அந்த இன்ஜினியர் நல்லா வீடு கட்டியிருக்காரு.
நல்லா இருக்கு. மற்ற வீடை காட்டிலும் உள்ள வரக்குள்ள ஒரு ஃபீல் ஒன்று இருக்கு. நல்லா டிஃப்ரெண்டா இருக்கு. வீடு கட்டிக்கிற இதெல்லாம் நல்லா இருக்கு.
தம்பி ரமேஷுக்கு அண்ணா நல்ல தங்கமான ஒரு engineer.
Modern plus classic.